ஏற்கனவே இந்த களவெடுத்தவங்களுக்கு வந்து அந்த அந்த புத்தியே தானே போகும். அதனால களவெடுத்தவங்க வந்து எல்லாத்தையும் குற்றம் சாட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று போட்டு தூண்டி விட்டுட்டு அதை மக்களை திசை திருப்புறது, திசை திருப்பிட்டு அவங்க அதில் வந்து குளிர்காய பார்க்குறது.
இந்த நேரத்தில் இது ஒரு அவசியமற்ற ஒரு போராட்டம். இப்போ வரப்போகின்ற அந்த மாவீரர் தின என்ற ஒரு விஷயம் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுது. அப்போ அந்த மாவீரர் தினத்தை ஒட்டி இந்த ஒரு இனவாதத்தை உருவாக்குறது வந்து நாட்டுக்கு ஒரு ஒரு நல்ல விடயமாக ஒரு இல்லை.
கள்ளருங்க எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி தெரியுது. அதனால இந்த ஆர்ப்பாட்டம் தேவையில்லை. இந்த இரநூறுவா தோட்ட தொழிலாளர்களுக்கு எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷப்படணும். இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி விளங்குது.
ஒன்று கூடுனாலும் வேலை இல்லை, எல்லாம் கள்ளனுங்க தான், கள்ளனுங்க தான் ஒன்று சேர்றானுங்க.
இது வேண்டாத வேலைன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்காக ஒரு பெரிய சேவையை செஞ்சிருக்கிறாரு. அந்த மக்களுக்கு ஒரு விடிவை கொடுத்துருக்கிறாரு.
மக்களுக்கு ஏதாவது நல்ல செய்கிறதுன்னா செஞ்சால் பரவாயில்ல. இது செய்கிறது வந்து அவங்கள அவங்கள இதை காப்பாற்றி கூட தான் செய்கிறாங்க.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
இந்த அனுர அரசாங்கத்துக்கு எதிராக நாமல் ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க உட்பட இந்த ராஜ எல்லாருமே சேர்ந்து, எதிர்த்தரப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப நாடு போற போக்குல இந்த ஆர்ப்பாட்டம் பேரணி தேவையா?
இது வேண்டாத வேலைன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு அரசாங்கத்திட்ட நான் மக்கள் எல்லாமே எலெக்ஷன் கொடுத்து அவரை கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் திரும்பியும் ஏன் இவங்க இவர் ஒரு ஒரு தேவையில்லாத வேலை செய்கிறாங்க, இது தேவையில்லாத ஒரு கூட்டம் தானே நான் சொல்லுவேன். இன்றைக்கி தோட்ட மக்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அந்த சந்தோஷம் கொடுத்தது அனுர ஜனாதிபதி அவர்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா நாங்களுமே மலையத்தவங்க தானே. அப்போ நாங்கள் முதல்ல அவருக்கு நன்றி சொல்லவே வேணும். ஏன்னா இவ்வளோ மக்கள் இங்கே இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு விடிவை கொடுத்துருக்கிறாரு. அந்த விடிவு வந்து மக்கள் இன்னைக்கு நல்லா விழித்துட்டாங்க. அதாவது இவ்வளோ நாள் அவங்களுக்கு என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாமல் இருந்த போதே, ஏன்னா நான் சொல்கிறதையும் கேட்பாங்க, நீங்கள் சொல்கிறதையும் கேட்பாங்க. அவங்களால தனியாக ஒரு முயற்சி எடுக்க முடியாமல் இருந்தது. இன்னைக்கு ஜனாதிபதி பார்லிமெண்ட்டில் வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்காக ஒரு பெரிய சேவையை செஞ்சுருக்கிறாரு. நாங்கள் முக்கியமாக சொல்ல போனால் அவரை தான் இந்த இடத்துல நான் பாராட்டி ஆகணும். இன்றைக்கி ம எவ்வளோ நிறைய சேவைகள்ங்க நம்ம கொழும்பை பொறுத்தவரையிலே நிறைய சேவைகள் நடக்குது. நான் முதல்ல சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு முதல் நன்றியை நான் சொல்லுவேன்.
நாளைக்கு இப்போ எதிர்த்து கட்சியினர் எல்லாம் இணைஞ்சு, முக்கியமா ராஜபக்ஷக்கள் நாளைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சரியா தவறா? இது இந்த நேரத்துல அவசியமா?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் இது ஒரு அவசியமற்ற ஒரு போராட்டம். என்னென்னு சொன்னால், இந்த அரசாங்கம் வந்து இந்த சில ஊழல்வாதிகள் மற்றும் போதை வஸ்துக்களை ஓரளவில் முடக்கி கொண்டு வர இந்த நேரத்தில் அதுக்கு எதிராக இந்த ஒரு சரியான சதி வேலைகளை நாடு எங்கிலும் பரவலாக இந்த எதிர்க்கட்சிகள் இதை மேற்கொண்டு வருவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இளம் சமுதாயம் இனிமேல் ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான எதிர்காலத்தை நோக்கி போகணும்னு சொன்னால் இந்த போதை வஸ்துலேருந்து மீள வேணும். போதை வஸ்து மற்றும் ஊழல்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. அதற்காக நன்றி கூறிக்கொள்ளுகின்றேன். மேலும் இந்த போராட்டம் ஒரு வலுவற்ற ஒரு போராட்டமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திருகோணமலையில இந்த வாரம் எங்களுக்கு ஒரு இனவாத செயல் ஒண்ணு காணக்கூடியதாக இருந்தது. இது பெரும் பரபரப்பை மீண்டும் ஏற்படுத்திருச்சு. இப்போ இதை வச்சு மீண்டும் ராஜபக்சக்கள் மேல வாரத்துக்கு கை ஒண்ணு கொடுக்குறாங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு கூட கருத்து என்ன?
இந்த அரசாங்கம் வந்து இவ்வளோ நாள்லையும் இல்லாத ஒரு ஒரு இனவாதத்தை தூண்டுறது இப்போ வரப்போகின்ற இந்த மாவீரர் தின என்ற ஒரு விஷயம் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுது. அப்போ அந்த மாவீரர் தினத்தை ஒட்டி இந்த ஒரு இனவாதத்தை உருவாக்குறது வந்து நாட்டுக்கு நாட்டுக்கு ஒரு ஒரு நல்ல விடயமாக ஒரு இல்லை. என்னென்னு சொன்னால், இப்போ நாளைக்கு இதை வந்து அரசாங்கமே மேற்கொண்டது என்று சொல்லியும் தமிழ் மக்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயற்படுகிறது என்று சொல்லியும் ஒரு இனவாதத்தை தூண்டுற மாதிரியான செயற்பாடாகத்தான் நான் இதை நான் கருதுகிறேன்.
இப்போ அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கைகள், வேலை திட்டங்கள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட அளவில் இந்த அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஓரளவில் நான் யாழ்ப்பாணம் என்றபடியல்ல யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளம் சமுதாயத்தின் போத வஸ்து போத பாவனைகளை ஓரளவில் அந்த அரசாங்கம் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று தான் நான் அறிகிறேன்.
ஒரு கூட்டம் செய்ய போறாங்க. இப்ப இந்த மீட்டிங் வந்து நாட்டுக்கு அவசியமா?
இல்லை, இது அவசியம் இல்லாத அவசியம்
அதை பத்தி என்ன கருத்து? இப்ப எல்லாம் எல்லாம் ஒண்ணும் சேர்றாங்க. எக்ஸா ஜாதிக்கு பக்ஸ, எஸ்எல்பிபி, பொதுஜன ராஜபக்சக்கள் மீண்டு வாராங்க. அதே மாதிரி நாங்க திருகோணமலையில பார்த்தோம், ஒரு இப்ப இனவாத செயல் ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்கு. இப்ப இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இது வந்து நான் நாளைக்கு செய்கிறது வந்து அவசியம் இல்லாத ஒன்று. ஏன்னு கேட்டால் மக்களுக்கு ஏதாவது நல்லா செய்கிறதுன்னா செஞ்சால் பரவாயில்ல. இது செய்கிறது வந்து அவங்கள அவங்கள இதை காப்பாற்றி கொள்ள தான் செய்கிறாங்க. ஸோ இதை வந்து எந்த மக்களுக்கும் நான் சொல்கிறேன், மூளை உள்ள யோசித்து பார்த்தவன் இந்த இதுக்கு சேரக்கூடாது, போகவும் கூடாது. சொன்னால் இது அர்த்தமில்லாத இது. இது மக்களுக்காக ஒரு போராட்டம், நாங்களும் ரோட்டுக்கு வருவோம். ஆனால் இது மக்களுக்காக இல்லை, அவங்கள அவங்கள காப்பாற்றி கொள்றதுக்காக செய்கிறாங்க. இதை செஞ்சு அப்படி அப்படி போனால் அது அவங்களோட முட்டாள்தனம். கொஞ்சமாவது மூளை இருந்தால் இந்த இது இதுக்கு போகக்கூடாது.
மக்களுக்கு தப்பு. இப்ப தமிழாக்கள் சில பேர் தமிழ் பிரதேசங்கள் வந்து வாரத்துக்கான இதை தயாராகி கொண்டிருக்காங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்படித்தான் அவங்களுக்கு வந்து சொல்கிறது என்ன கேட்டால், காசு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து சாப்பாடு கீப்பாடு கொடுத்து அதை எடுத்து சாக்கில் போட்டுக்கோங்க, வந்து சும்மா பார்த்துட்டு போங்க. அதை தவிர காசு கொடுத்தா எடுங்க, சும்மா காசு இன்றைக்கி யாருக்கும் இல்லை, காசு கொடுத்தேன். மற்றபடி இதுக்காக வந்து நீங்கள் வரதா இருந்தால் சும்மா வேலை வெட்டியை விட்டுட்டு வரதுன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க.
இப்ப அரசாங்கத்தோட நிலைப்பாடெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அவ்வளோ
வேலை திட்டங்களாக
நல்ல நல்லபடியாக போய் கொண்டிருக்கு. இப்படியே தான் போகணும். ஏன்னா இப்போ இவங்க இப்போ தான் மேடு ஏறுறாங்க. இவங்களுக்கு ம மேட்டு தான் உச்சிக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பிடிக்கும். அப்புறம் பள்ளம் இறங்கின போல் மக்களுக்கு நல்லது நடக்கும்.
நாமல் ராஜபக்ச அப்புறம் யூஎன்பியில் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்ய போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த மீட்டிங் இப்ப அவசியமா?
இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். ஏன்னா யூஎன்பி அரசாங்கமாக இருக்கட்டும், பொதுஜன பெரமுனையாக இருக்கட்டும், sri lanka கட்சியாக இருக்கட்டும், எத்தனையோ கட்சிகள் ஆட்சியில் நம்ம பார்த்துருக்குறோம் அந்த காலத்துலேருந்து. அது அந்த வகையில் இப்போ இருக்கிற ஆட்சி மாற்றம் வந்து ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வந்து மக்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா அந்த ஜனாதிபதியோட செயற்பாட்டில் விளங்குது அது. அதே மாதிரி ஜனாதிபதியை எல்லாருமே நம்பிக்கை நம்பி ஜனாதிபதிக்கு வாக்களித்தாங்க. அதுக்கு பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செஞ்சாங்க. அந்த நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட நம்பிக்கை தான் முக்கியம். அந்த அந்த அதை நல்லா செய்வாங்கிற நம்பிக்கையில தான் இவ்வளோ தூரத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கொண்டு வந்துட்டு அதை பற்றி குறை சொல்கிறதுல வந்து அர்த்தம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு கொடுத்து பார்க்கணும். கொடுத்து பார்க்கணும்னா எடுத்த உடனே சுடுது மடிய புடின்னு சொல்லி பிடிக்க இயலாத எந்த ஒரு இதையும் செய்ய இயலாது. அவர் ஆரம்பத்தில் வந்து ஒரு நாங்கள் மொண்டசூரில் போனால் மொண்டசூரில் போகிறவனுக்கு வந்து ஒரு அஞ்சாம் ஆண்டில் உள்ள அந்த கொலசிப்பு இது எழுத இயலாது தானே. ஆரம்பத்துல படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகணும். அப்போ அது மாதிரி அவங்களோட இது வந்து இந்த நடைமுறையில் வந்து நல்ல எதிர்பார்ப்பை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த அரசாங்கத்தில் எல்லாருமே நம்பிக்கை கொள்ளுங்க. முழு மூச்சாக நம்பிக்கை கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஏன்னா இத்தனை வருஷமாக இல்லை மலையகத்தை ஆட்சி செஞ்ச எத்தனையோ தலைவர்கள் தொண்டமான் காலத்துலேருந்து அறுமுகம் தொண்டமான் காலத்துலேருந்து எத்தனையோ இது அந்த பிரஜா உரிமையை மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிற்பாடு அவங்க செஞ்சதுன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. இத்தனை வருஷம் காலமாக எனக்கு தெரிஞ்ச அளவில், எனக்கு விவரம் தெரிஞ்ச காலம், எனக்கு இப்போ ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது. எனக்கு விவரம் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அப்படி ஒன்றும் நடந்ததாக இல்லை. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு இந்த இந்த புதிய ஜனாதிபதி இந்த பட்ஜெட்டில் வந்து இப்படி விஷயங்கள்லாம் காசை ஒதுக்கி மலைய மக்களுக்கெல்லாம் அவங்களோட வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்திய அரசாங்கத்தோடு சேர்ந்து வீடமைப்பு திட்டங்களை நிறைய ப்ரொஜெக்டுகளை கொண்டு வராங்க. அதை வந்து வீதி அபிவிருத்தியாக இருக்கட்டும், நாட்டில் எல்லா அபிவிருத்தி விஷயங்களை பெரிய பெரும் பாரிய அளவில் செய்கிறாங்க, மேற்கொள்கிறாங்க. அது அது இந்த வந்து ஏற்கனவே இந்த களவெடுத்தவங்களுக்கு வந்து அந்த அந்த புத்தியே தானே போகும். அதனால களவெடுத்தவங்க வந்து எல்லாத்தையும் குற்றம் சாட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
இன்னொரு விஷயம் தானே, இப்ப இந்த வாரம் பார்க்கக்கூடியதாக திருகோணமலையில் ஒரு இனவாத சம்பவம் ஒன்று இடம்பெற்றது.
ஓ ஏதாவது ஒன்று போட்டு தூண்டி விட்டுட்டு அதை மக்களை திசை திருப்புறது, திசை திருப்பிட்டு அவங்க அதில் வந்து குளிர்காய பார்க்குறது. அந்த சனத்தை ஏற்கனவே ஒரு அப்படி தான் நுகையகுடையில் பெரிய பாரிய அளவில் கூட்டம்னு சொல்லி மக்களை திரட்டினாங்க. ஆனால் அதில் ஒன்றும் ஆகலை. அதே மாதிரி அது பிற்பாடு இதில் எலெக்ஷனை கேட்டாங்க, ஒன்றுமே வரலை. இவங்க மூ நூற்றுக்கு மூணு வீதம் இருந்தவங்க வந்து அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது வீதம் வந்தாங்க. அறுபத்தெட்டு ஒம்பது லட்சம் ஓட்டு எடுத்தவங்க வந்து மூணு வீதத்துக்கு இறங்கிட்டாங்க. அப்போ அதில் இருந்தே தெரியுது அவங்களோட செயல்பாடுகள் என்னங்கிறது மக்களுக்கு நல்லாவே புரியுது. அதாவது முழு இலங்கையில் உள்ள முழு மக்களுக்கும் உலக நாட்டு மக்களுக்கும் நல்லா புரியுது. புரிஞ்சதுனால தான் இவங்கள நம்பி வாக்களித்தாங்க, பாராளுமன்றத்தை பாரம் கொடுத்தாங்க, அதாவது பாராளுமன்றத்தை சுத்தம் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ கிளீன் sri lanka, இலங்கை முழுக்க சுத்தம் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த போதை ஒழிப்பு திட்டத்தை முன் கொண்டு வந்து அரசாங்கத்தால் இதை முன்னெடுக்கிற திட்டம் வந்து பாரிய அளவில் அது செயல்பட்டுக்கிட்டு வருது. அப்போ இத்தனை வருஷமா காலமாக இவங்க எல்லாம் சேர்ந்து செஞ்சது தானே இது. அதில் அவங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது. அதனால தான் அவங்க இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்து இது இது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை இது பண்ணி அவங்க மக்களை திசை திருப்புற நோக்கத்தில் தான் அவங்களோட இதை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் அது வெற்றி அளிக்காது, அது தோல்வி அடையுங்கிறத நம்பிக்கை உறுதியாக சொல்கிறேன்.
பாருங்க, இதுல யூஎன்பி அவங்களுக்கு அதுல இருக்க எல்லாத்துக்கும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. எஸ்எல்பிபி அவங்களுக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப இந்த குற்றச்சாட்டு இருக்கவங்களும் ஒன்னா சேர்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கள்ளருங்க எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி தெரியுது. அதனால இந்த ஆர்ப்பாட்டம் தேவையில்லை. இந்த இரநூறுவா தோட்ட தொழிலாளர்களுக்கு எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷப்படணும். இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி விளங்குது.
இப்ப நாளைக்கு வர்றவங்களுக்கு மக்கள் இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா சாப்பாடு பார்சலுக்காக வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கெல்லாம் தயவுசெய்து வீட்டில் சோறாக்கி சாப்பிட்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இதுக்காக வர தேவையில்ல. இதுதான் என்னோட கருத்து.
அது அவசியம் இல்லை. அது இந்த செய்கிற ஆர்ப்பாட்டத்தால் ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. ஆனால் இது சும்மா சனம் கூடி குமிஞ்சதுக்கு வேலையும் இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் ஒழுங்காக தான் செஞ்சு கொண்டு போகுது. அது செஞ்சு கொண்டு போகிறவங்கள விட்டுட்டு பேசாமல் பார்க்கணும். ஏன்னா இவங்க ஆட்கள் தான் போகிறாங்க, ரணிலும் நாமல் அவங்க தான் போகிறாங்க. மஹிந்தையும் இப்போ நான் சொல்லியிருக்கிறார், இப்போ நான் வந்து சேருவேன்னு. ஆனால் சேர்ந்தும் வேலை இல்லை. அவங்க நா நாட்டை குட்டி சோத்தை ஆக்கி எங்களை மூணு மாதம் மண்ணெண்ணெய் பெட்ரோல் போலின்னு ஆக்கினாங்க. ஆக்கிட்டு இப்போ வந்து கூட்டம் குமிஞ்சு வேலை இல்லை, ஒன்றும் செய்ய போகிறதும் ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை.
ஓ, இப்ப இது நாளைக்கு ஒன்று கூட இருக்கவங்க நிறைய பேருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு, விதவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப இவங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்ப்பை தெரிவிக்கிறது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்று கூடுனாலும் வேலை இல்லை, எல்லாம் கல்லணுங்க தான், கல்லணுங்க தான் ஒன்று சேர்றானுங்க. அது கூடுறதால அவங்களுக்கு தான் நட்டம் தவிர மக்களுக்கு ஒரு நட்டமும் இல்லை.
இப்ப எப்படியும் நாளைக்கு கொஞ்சம் பேர் பஸ்ல வரத்தானே போறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ அது எல்லாம் காசுக்கும் அதுக்கும் இதுக்கும் வார கூட்டங்கள் தானே. சும்மா நோ இதுகளுக்கு வாரது இல்லையே, எல்லாம் காசுக்கும் அதுக்கும் இதுக்கும் கூட்டங்கள் தான் வரும். நாளைக்கு ஜெனுவினாக வார கூட்டங்கள் வராது.
இப்ப திருகோணமலையில பாத்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலையை வச்சு ஒரு பிரச்சனை ஒண்ணு வந்துச்சு. இந்த இன இனவாதமான ஒரு பிரச்சனை இது. ரைட்? இப்ப அதுக்கப்புறம் நிறைய இனவாத கருத்துக்கள் எங்களுக்கு காணக்கூடியதா இருக்கு, தேரர்கள் நிறைய பேர். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சும்மா இந்த இருக்கிற அரசியல்வாதிகள் செய்கிற வேலை, சின்ன சின்ன அரைய செய்ய கேம் அமைச்சு கூத்து பார்க்குறாங்க. அது நடக்கிறது நடந்து கொண்டு போகட்டும்.
இப்போ இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, அனுர அரசாங்கத்துக்கு எதிராக நாளை தினம் நுகேகொடையில நாமல் ராஜபக்ச தலைமையில எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்ய போறாங்க.
ஆ சரி,
இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் தேவையா இல்லையா? உங்களோட கருத்து என்ன?
தேவை என்னண்ணே?
ம். என்ன காரணம்?
ம் என்ன காரணம்னா என்னண்ணே சொல்லிட்டு வந்தாங்க, அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒன்றுமே நடந்த பாரு இல்லையே. மக்களுக்கான ஒரு இதுவுமே இல்லையே. மக்களுக்கு ஒரு தீர்வுமே இல்லை. அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரேனாங்க, அவன் ஐம்பது ரூபா கொமிஷன் வச்சேனாங்க, ஒன்றுமே இல்லை. பார்த்தா அதே இதாக தான் இருக்குது. மக்களுக்கான ஒரு இதுவுமே இல்லை.
இப்ப அவ என்ன சொல்ல வரீங்க? இப்ப ஜனாதிபதி ஒரு பட்ஜெட்டை முன் வச்சாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு.
ஆ
இப்ப அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
பட்ஜெட் வச்சதுக்குன்னே பட்ஜெட் பட்ஜெட் வச்சதுக்கு பட்ஜெட் நடைமுறைக்கு வரணுமே. நடைமுறைக்கு ஒன்றும் வரலையே. நடைமுறைக்கு வந்தால் தான் தெரியும் என்ன மாதிரி என்ன இதுன்னு.
இப்ப அதாவது மலையக மக்களுக்கு ஒரு நான்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
நடைமுறைக்கு வரலையே. அது இரநூறுவா ஜனவரி கொடுத்தா தான் நிச்சயம், இல்லாட்டி நிச்சயம் இல்லை. நானும் மலையத்தை சேர்ந்தவர் தான் ஒருத்தர். ஆ அது கொடுத்தா தான் நிச்சயம். இப்போ ஜனவரிக்கு அது கொடுத்தா தான் நிச்சயம், இல்லாட்டி சுவர் பண்ணல.
இப்ப இந்த அரசாங்கம் போற போக்கு நம்பிக்கையா இல்லையா உங்களுக்கு?
அது நம்பிக்கை இல்லைன்னா இன்னொரு கொஞ்சம் கொடு, இன்னொரு ஒரு ஆறு மாதம் பார்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரி என்ன இதுன்னு. ஆனால் மக்
இப்ப இப்ப எதிர்த்தரப்புல இருக்கவங்களும் ஒண்ணு சொன்னாங்க. இப்ப இதுக்கு போது நாங்க அவங்கள தான் ஊழல் குற்றச்சாட்டுகள்னு ஊழல் குற்றவாளிகள்னு மக்கள் சொன்னாங்க. இப்ப அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த அரசாங்கத்தை எதிர்க்க போறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் பல விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு, கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு. இப்ப அவங்க எல்லாம் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக வர்றது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் கள்ளன் தானே சொல்ல போனா. அவனும் கள்ளன் இவனும் கள்ளன், எல்லாம் கள்ளன் தான், எல்லாம் கள்ளன் தான்.
ரைட்,
மக்களுக்கு சேவை செய்யணும்னு யாருமே இல்லை, எல்லாம் கள்ளன் தான்.
சரி, ஓகே, நன்றி.
ம் சரி சரி.